Vadivelu அப்படின்னு சொன்னோன்னே நமக்கு வந்து பல விஷயங்கள் வந்து ஞாபகம் வரலாம். இப்போ ரீசெண்டாக அவரோட மீம்ஸ்லாம் வந்து நிறையா ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. அவர் சினிமாவில் இல்லாத டைம்லையுமே வந்து அவரோட மீம்ஸ் தான் வந்து நமக்கு அதிகமான காமெடிகளும் சரி, அரசியல் ரீதியான சில விஷயங்கள்லாம் வந்து அவர் மீம்ஸ் மூலியமாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவர் மாமன்னன், Maareesan சொல்லிட்டு அடுத்தடுத்த படங்கள் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. ஆனால் அவர் காமெடி படங்கள் சரியாக போலனாலுமே அவர் கேரக்டர் வைஸாக பல படங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. இல்லாட்டி அவரோட பழைய காமெடி சீக்வன்ஸாக பண்ண கைப்புள்ள அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஞாபகம் வரலாம். பட் அவரோட ஆரம்ப காலகட்டத்தில் கவுண்டமணி செந்தில் வந்து பீக்கில் இருந்திருக்கிறாங்க. அந்த டைம்லேயும் தனிச்சு நின்னவர் தான் நம்ம vadivelu அவர்கள். இப்போ கவுண்டமணி செந்தில் அவங்களோட காலகட்டத்தில் காமெடிகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக இருப்பாங்க, அவங்களுக்குள்ள நடக்கிற சில சில சண்டைகள் மாதிரி இருக்கும். இல்லை ஒரே இடத்துல வேலை செய்யக்கூடிய ரெண்டு பேராக இருப்பாங்க, இல்லை சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. இப்படி ஒரு காம்பினேஷனில் கவுண்டமணி அவர்கள் வந்து செந்தில் அடிக்கிற மாதிரியா இருக்கட்டும், இல்லை ஏதாவது பாடி ஷேமிங் பண்ணி இது பண்ணுறதா இருக்கட்டும், இல்லாட்டி ஹீரோவை கலாய்க்கிற கவுண்டமணியாக சில இது வருவாங்க. கேரக்டர் வைஸாக பெருசாக இருக்காது, ரெண்டு பேத்துக்கும் உள்ள அந்த கவுண்டர்ஸ் அந்த சண்டைகள் கேட் அண்ட் மவுஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த டைம்லேயும் வந்து vadivelu அவர்கள் வந்து அவங்க கூடயே நடிச்சிருப்பாங்க. ஆனால் அவரோட ஆக்டிங் வந்து தனியாக தெரியும். ஏன்னா அவரோட உடல் மொழியால் மக்களை வந்து சிரிக்க வச்சாரு, தன்னை தாழ்த்திக்கிட்டு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. எப்படி நடிகர் திலகம் வந்து நடிப்பால நம்ம எல்லாத்துக்குமே தெரியுமோ, அப்படி vadivelu அவர்கள் வந்து காமெடியால உயர்ந்தவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி அவரோட நகைச்சுவை பயணத்துக்கு முதலடி போட்டவர் தான் நம்ம டி ராஜேந்திரன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல என் தங்கை கல்யாணி அப்படின்ற படத்துல நம்ம vadivelu அவர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஒரு ஒன்றரை நிமிஷம் காமெடி சீக்வன்ஸ் தான். ஒண்ணுல ஒரு சைக்கிள் வச்சிருப்பாரு. அந்த சைக்கிள் உள்ள பெல்லை வந்து ஒரு பையன் வந்து திருடிடுவான். அப்போ வந்து vadivelu அவர்கள் வந்து பிடிச்சி கேட்பாரு, என்னடா என்னடா பெல்லை எங்கடா பண்ணிட்ட, பெல்லை திருடினது மட்டும் இல்லாம வந்து திமிரா வர பேசுறியா அப்படின்ற மாதிரியான ஒரு காமெடி போவோம். அப்போ அந்த பையன் கல் எடுத்துக்கிட்டு, யோ பேசாம போறியா, எடுத்து மண்டே உடைக்கவா அப்படின்ற ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அது வந்து ஒன்றரை நிமிஷம் தான் வந்தாலுமே வந்து அப்ப vadivelu தனியா பேசப்பட்டார், யார் இந்த பையன் புதுசா ஏதோ காமெடி பண்றா அப்படியே நல்லா இருக்கே அப்படின்ட்டு மக்களிடையே அப்பயே பேச்ச ஆரம்பிச்சது. இப்படி முதல் படத்திலேயே வந்து அவர் தனியா கவனிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மெயின் ஸ்ட்ரீமா vadivelu அப்படின்னு நேமானது வந்து நம்ம ராஜ்கிரண் நடிச்ச என் ராசாவின் மனசுல அப்படின்ற படத்துல வந்து vadivelu அவர்களுக்கு இந்த ஒன்றரை நிமிஷத்தையும் தாண்டி ஒரு படத்துல கதையோட சேர்ந்து வரக்கூடிய ஒரு கேரக்டர் காமெடியா அவருக்கு வந்து அமைஞ்சுது. அதுலயும் வந்து முக்கியமான ஒரு சீக்வன்ஸ் சொல்லணும் அப்படின்னா, அதுல வந்து ஒரு ஜோசியம் பாக்குற சீக்வன்ஸ் வந்து இருக்கும். இந்த மாதிரி ஜோசியர் சொல்லுவாரு, உனக்கு உன் வாயில தான் சனி, நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது அப்படின்னு சொல்லும்போது vadivelu அவர்கள் வந்து எக்ஸ்பிரஷன் அதிகமாக கொடுப்பாரு. பெருசா டைலாக் இல்லைனாலுமே அவர் ஜோசியர் சொல்ல சொல்ல எக்ஸ்பிரஷன் நிறையா கொடுத்துக்கிட்டே இருப்பார். எப்போதுமே ஒரு காமெடி நடிகர்களுக்கு வந்து எக்ஸ்பிரஷன் தான் ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம நாகேஷ் அவர்கள்ட்ட பார்த்துருப்போம், நான் நிறைய முன்னாடி காமெடி நடிகர்கள்ட்ட வந்து பார்த்துருப்போம். ஆனால் வடிவேல்கிட்ட இன்னும் எக்ஸ்ட்ரீமாகவே இருந்துச்சு. ஏன்னா புதுசு புதுசாக எக்ஸ்பிரஷன் வந்து கொடுத்துட்டே இருப்பார். அது அது வந்து நமக்கு ரசிக்கும்படியாகவும் இருக்கும். என்னடா இது ஏற்கனவே பழைய படத்தில் கொடுத்த மாதிரி இருக்கேன்றது எந்த இடத்துலையுமே இருக்காது. ஒரு ஒரு இதுக்குமே டிஃப்ரெண்டான எக்ஸ்பிரஷன் வந்து கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் டைமிங் சென்ஸ் ரஜினி சாருக்குமே கை கொடுத்துச்சு ஒரு டைம்ல அப்படின்னு சொல்லலாம். அது vadivelu அவர்களுக்கு வந்து நிறையாவே இருக்கும். ஏன்னா வந்து கவுண்டர் கிங் கவுண்டமணி அப்படின்னு சொன்னாலுமே வந்து vadivelu அவர்களுமே வந்து டைமிங்ல அடிக்கிறது இன்னும் அடிப்பார் அதிகமா. பட்டு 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 டைலாக்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பாரு. அதுவுமே அவருக்கு அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். அப்படியே அடுத்தடுத்த வாய்ப்பு வந்து தேடிக்கிட்டே இருக்காரு. அப்படி கிடைச்ச வாய்ப்பு தான் தேவர் மகன் நம்ம கமல் சார் அவர்கள் கூட. அதுலயும் வந்து ஒரு முக்கியமான ஒரு எமோஷனல் சீன் வந்து இருக்கும். அந்த மாதிரி ஒரு கலவரத்துக்கு போய் vadivelu அவர்கள் வந்து ஒரு கையை இழந்துருவாப்புல. அப்ப வந்து ஒரு டைலாக் வந்து சொல்லுவாரு, என்ன சார் கை தானே போச்சு, இதுல என்னன்னா கழுவுற கையிலேயே திங்கிறதா இருக்கும், இது இல்ல என்ன பிரச்சனை, ஒத்த கையில கார்லாம் வேற ஓட்டுவேன்னு சொல்லிட்டு அதுலயும் ஒரு வெள்ளந்தியான ஒரு பேச்சை வந்து வெளிப்படுத்தியிருப்பாரு. அது தேட்டர்ல பல பேர்த்த அப்ப வந்து கண்கலங்க வச்சுது. இப்படி எமோஷனலாவும் வந்து அதிகமா பேசுவார். அதே தேவர் மகன்ல நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து கமல் சார் ஃபங்க்ஷன்ல வந்து பேசியிருப்பாரு. சிவாஜி அவர்களே வந்து நம்ம vadivelu கூப்பிட்டு பாராட்டி இருக்காரு. இந்த மாதிரி வந்து அவன் நல்லா பண்றான்னா நான் மதுரை தமிழ் சூப்பரா பேசுறான்டா, இவன் நல்லா வருவான் அப்படின்னு சொல்லிட்டு பேசினதாவுமே விஷயம் சொல்லியிருப்பாரு. அப்போ சிவாஜி கணேசன் அவர்களே வந்து vadivelu அவர்களை பாராட்டி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கிறாரு அந்த டைம்ல. இப்படி அதிகமான கிராமத்து கதைகள் வந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இப்படி கிராமத்து கதைகள் பண்ணும்போது ஒரு ஒரு கேரக்டரா வந்து அடுத்தடுத்த படங்கள்ல வரும்போது அந்த கேரக்டருக்கான உடல் மொழியை வந்து அவர் வந்து உருவாக்கிக்குவாரு. இப்ப ஒரு போஸ்ட்மேனாவோ இல்லை அடுத்தடுத்த ஒரு கெட்டப் வந்து கொடுக்கும்போது அதுக்கான உடல் மொழியை அவரே உருவாக்கி நமக்கே வந்து அதை ரிஜிஸ்டர் பண்ணிடுவார். நம்ம போஸ்ட்மேனோ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு பார்க்கும்போது vadivelu comedy ரெஃபரன்ஸ் தான் நமக்கே அந்த உடல் பாவனை வந்து வந்துடும். அந்த மாதிரியான ஒரு தனி உடல் பாவனை வந்து அவர் உருவாக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இந்த கிராமத்து கதைகள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு படம் வந்து எனக்கு வந்து ஞாபகம் வருது. என்ன படம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாஞ்சாலக்குறிச்சி. அதுல வந்து இந்த பாய் சீக்வன்ஸ் வந்து இருக்கும். அது வந்து இப்போ வரைக்கும் யாரும் மறக்க மாட்டீங்க. அந்த மாதிரி எவனோ செய்வனை வச்சுட்டான் எடுக்கிறேன் செய்வனே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயை வந்து விரிப்பாப்புல உழுவாப்புல அந்த சீக்வன்ஸ் வந்து யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. அதே படத்துல வந்து தான் இந்த சோளமுத்தா போச்சா அப்படின்னு சொல்ற காமெடியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து தலைதறிக்க ஓடுவார்ல, ஏ நான் வெட்டாதீங்களா வெட்டாதீங்களான்னு ஒரு மூணு கிலோமீட்டர் ஓடுவார். அதுக்கப்புறம் வந்து நம்ம யார் வம்புக்கும் போறதில்லை யார் தும்புக்கும் போறதில்லைன்ற ஒரு காமெடி சீக்வன்ஸாக இருக்கட்டும், இப்படி அந்த படத்திலேயே பல டைலாக்ஸ் எல்லாம் போட்டு இப்போ வரைக்குமே அதை ரெஜிஸ்டர் பண்ண வச்சிருக்காரு. அந்த இயல்பு வாழ்க்கையை வந்து எந்த அளவுக்கு அவர் யதார்த்தமா நடிச்சிருக்காரு அப்படின்றது வந்து பாஞ்சாலக்குறிச்சியில நமக்கு பார்த்தாலே தெரியும். அடுத்தடுத்த படங்கள் வந்து அவருக்கு நகர வாழ்க்கைக்கு வர மாதிரியான கேரக்டர்ஸ் வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. சிங்காரவேலன்ல வந்து நம்ம கமல் சார் வந்து ஒரு கேரக்டர் கொடுத்துருப்பாரு, இந்த ட்ரம்ஸ் வாசிக்கக்கூடிய ஒரு ஆளா வருவாரு. அதுல பெருசா டைலாக்கே இருக்காது. ஓ சட்டைய மேலே எவ்வளோ பட்டன், அப்புறம் வந்து சுதி வேற are you going அப்படின்னு ஒரு நாலஞ்சு டைலாக்ஸ் தான் இருக்கும். ஆஹ் நிறையா வந்து உடல் மொழியால இது பண்ற மாதிரி இருக்கும். அந்த ஒரு கூட அடி வாங்கிட்டு அந்த வயலின் வைக்கும் போது வாசி வாசியில கல்லால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீனா இருக்கும். அப்புறம் வந்து ஏ வாட்ட கருவாடு அப்படின்னு சொல்லும்போது கவுண்டமணி அவர்கள்ட்ட வாங்குற சீனா இருக்கட்டும், டைலாக் இல்லைனாலுமே ஆனா கவரா வச்சிருப்பாரு. vadivelu இந்த படத்துல பயங்கரமா பண்ணியிருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுலயுமே ஒரு தனி பேரை வந்து தட்டிட்டு போயிருவாரு. இப்படி பண்ண எல்லா படங்கள்லயுமே வந்து தனித்தனியா தெரிய ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் தான் காதலன் அந்த காலேஜ் ஸ்டூடெண்டா வரணும். அதுலயுமே வந்து டிஃப்ரெண்டா ஒண்ணு பண்ணிப்பாரு. என்ன அப்படின்னா இப்ப காலேஜ் ஸ்டூடெண்டா ஹீரோ நம்ம பிரபுதேவா பண்ணும்போது அவருக்கான ஒரு உடல் மொழி இருக்கும். அப்படியே இதுல வந்து அப்படியே ஆப்போசிட்டா இவர் ஒண்ணு பண்ணுவாரு. கோணம் மாதிரி கட்டிட்டு அதுல ஒரு பேண்ட் போறதா இருக்கட்டும், அரவிந்த் சாமி மாதிரி இருந்தாதான் பொண்ணு மணின்னு எவன்டா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு டைலாக் ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அப்போ வந்து என்னன்னா அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உடைக்கிற மாதிரியான நிறையா டைலாக்ஸ் வந்து அப்பயே வந்து அதிகமாக பேசியிருப்பாரு. இன்னொருத்தர் வந்து கெட்டப் மாத்துவாரு. சார் நான் இப்படி இருக்கிறனால எனக்கு வந்து பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு அந்த ஃபேஷனாக மாத்துற விஷயங்களா இருக்கட்டும், இப்படி அடுத்தடுத்த நகர வாழ்க்கையிலும் சம்மந்தப்பட்ட நிறைய காமெடிகள் வந்து பண்ண ஆரம்பிச்சாரு. வெர்ஸ்டைல் ஆக்டராகவும் மாற ஆரம்பிச்சதும் அந்த டைம்ல தான். இப்படி அவரோட பல கேரக்டர்ஸ் வந்து நம்ம பேசிட்டே போகலாம். இன்னும் முக்கியமான ஒரு ரெண்டு மூணு கேரக்டர்ஸ் மட்டும் பேசுறேன். என்ன அப்படின்னா, நம்ம கைப்புள்ள அந்த கேரக்டர் யாருமே மறந்துருக்க மாட்டோம். சுந்தர்சி வடிவேலுக்காகவே உருவாக்கப்பட்ட பல கேரக்டர்ல ஒன்று கைப்புள்ள. இப்போ வரைக்குமே வந்து பிரசாந்த் காண்டியாச்சும் வின்னர் படம் பார்க்குறோமோ இல்லையோ, வடிவேலுக்காண்டி அந்த படத்தை நம்ம பார்த்துருவோம், ஃபுல்லாக கூட பார்த்துருவோம். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் ஹீரோ மாதிரி டிராவல் பண்ணிட்டு இருப்பாரு. அதுக்காண்டி பிரசாந்த் அவர்கள் அப்படி இப்படின்னு சொல்லலை, அது அவர் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்க இவரோட காமெடி வந்து தூக்கி சாப்பிட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு ஒரு சீன்லையுமே வந்து நம்ம மனப்பாடமா அந்த டைலாக்கை வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டு பேசுவோம். அந்த கைப்புள்ள கேரக்டரோட டைலாக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்படியே மனப்பாடம் தான். என்ன நேற்று அடிக்க வர நீங்க வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காமெடியுமே வந்து மனப்பாடம். அப்புறம் அந்த கிரியில வர அந்த பேக்கரி சீக்வன்ஸ் அதுவுமே வந்து பக்காவான ஒரு கேரக்டரா இருக்கு. அதுக்குமே நம்ம சுந்தர்சி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு, நிறைய இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு எப்படிலாம் அதுல நாங்க ஒர்க் பண்ணோம் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து நாய்சேகர், இப்படி சுந்தர்சி படங்கள் எடுத்தாலுமே வந்து வடிவேலு அவர்கள் வந்து தனியா அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும் பயங்கரமான இதா. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் வந்து நிறைய படங்கள்ல அவர் வந்து வந்து பண்ணியிருக்கிறாரு. நமக்கு வந்து பேர் தெரியாத படங்களா இருக்கும், ஆனா வந்து அவரோட காமெடி சீக்வன்ஸ் வந்து நமக்கு ஞாபகம் இருக்கும். இந்த படம் நான் பார்த்ததே இல்லை, நான் அந்த காமெடி பார்த்திருக்கேன்ப்பா அப்படி சொல்லிட்டு நீங்க வடிவேலோட காமெடி வந்து எடுத்து பேசக்கூடிய படங்கள் நிறைய பண்ணியிருக்கிறாரு. அவருக்காண்டி ஓடின படங்களும் நிறைய இருக்கு. இன்னொரு முக்கியமான படம் என்னன்னா இருபத்தி மூணாம் புலிகேசி யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. அதுவுமே வந்து இப்போ டிவியில் போட்டாலுமே இன்ச் பை இன்ச்சாக அந்த காமெடி சீக்வன்ஸை வந்து நம்ம ரசிப்போம். அது அது பேசவே முடியாது, அந்த படம் பூரா எடுத்து பேசுகிற மாதிரி இருக்கும். நான் அது வேணா கூட ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், இருபத்தி மூணாம் புலிகேசியில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்குன்னு கூட அது கூட தனியாக பேசலாம். இப்படி அவர் படங்கள் வந்து நிறையா பண்ணிட்டு இருக்கும்போது சார்லி சாப்ளினோடலாம் ஒப்பிடுவாங்க. இந்த மாதிரி சார்லி சாப்ளினும் இவரும் வந்து ஒன்று தான் அப்படின்ற விஷயங்கள்லாம் ஒப்பிடுவாங்க. அது எந்த விதத்திலுமே மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ரெண்டு பேருக்குமே உடல் மொழிகள் வந்து அந்த அளவுக்கு பேசப்படும். பட் சார்லி சாப்ளின் வந்து உடல் மொழிகளில் பேசினாலும் அரசியல் ரீதியாக யாருக்கு எதிராக நம்ம பேசுகிறோம், நம்ம காமெடி வந்து யாருக்கு ஆதரவானது யாருக்கு எதிரானது, சில விஷயங்கள்லாம் வந்து அதில் வந்து அவர் பேசியிருப்பாரு. பட் வடிவேலுக்கு அது இல்லையோ அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து அவருக்கு ஒரு மைனஸாகவே அமைஞ்சுது. ஏன்னா வந்து அவர் அதுக்கு நல்லா படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த அரசியல் நகர்வுக்கு போகும்போது நிறையா ஒரு சரிவு ஏற்பட்டுச்சு, நிறையா விமர்சனங்கள் எழுந்துச்சு. அதை ஹேண்டில் பண்ணாமல் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ரெட் கார்டு விஷயம் வந்துச்சு. அப்புறம் வந்து நிறையா பண ஏமாற்றங்கள் அப்படின்னு நிறைய கேஸ் கீஸ் போகும்போது அப்படியே அவருக்கு படங்கள் இல்லாமல் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. அப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது அப்பதான் சோசியல் மீடியா பூம் ஆகிற விஷயம். இப்போ வந்து அதிக ட்ரோல்ஸ் இதெல்லாம் வரும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் வடிவேலு அவர்கள் படங்கள் வச்சு மட்டுமே ஒரு மூணு வருஷம் போச்சுன்னே நினைக்கலாம். இப்போ வரைக்கும் அதான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த டைம்ல செம்ம பீக்கு. அதை எப்படி சார் பாக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது உண்மைதான், நானும் பார்த்தேன், ஏன்னா அந்த டைம்ல வாழ வச்சதே சோசியல் மீடியா மீம் கிரியேட்டர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் வந்து சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது இப்போதான் ஒன்று ஒன்றா எல்லா பிரச்சனையும் சரியாகி படங்கள் வந்து நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. என்னதான் இப்போ அவர் பண்ண காமெடி படங்கள் சரியா ஓடலைனாலுமே அவருக்கு வந்து கேரக்டரா நிறைய கதைகள் வந்து எழுதுறாங்க. இப்போ நம்ம வாமனன் பார்த்துருப்போம், அடுத்து Maareesan வருது, இப்படி நிறைய படங்கள் அடுத்தடுத்து அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. என்ன மா ஒரே ஒரு மாமன்னன் படம்னால எல்லாம் அழுகிற காட்சியா வருது அப்படின்றாங்க. பட் அதையும் தாண்டி இன்னும் நிறைய பேர் வடிவேல் சாருக்காண்டி எழுதுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் காமெடி படங்களும் அவரை வச்சு நிறையா வரும்னு நினைக்கிறேன். இப்போதான் நம்ம சுந்தர்சி வந்து ஒரு படம் வந்து இறக்கி விட்டுருக்கிறாரு. அதுக்கு நம்ம ஷார்ட்ஸ்ல நேற்று பேசியிருப்போம். அடுத்து சுந்தர்சி என்ன பண்றாரு, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கழிச்சு சேர்ந்துருக்காங்க, அது என்ன வரப்போகுது அப்படின்றத பார்ப்போம்.
இது வடிவேல் சார் பற்றினா என்னோட அனுபவங்கள், சில விஷயங்கள் வந்து கேதர் பண்ணி நான் பேசினேன். இதில் ஏதாவது விட்டுருந்தேன், இந்த காமெடி விட்டுருந்தேன் ப்ரோ அப்படின்னு நான் சொல்ல கூட நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், அதை நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இல்லை நான் சொன்னதுலேயே வந்து ப்ரோ இது வந்து எனக்கும் பிடிக்கும், நீங்கள் ரசிச்சிருக்கிறதே வந்து நானும் ரசிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அதே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், அதை பார்த்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான டாப்பிக்கில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அண்டில் தான் உங்கள்கிட்ட விடைபெறேன். Okay, tata, bye bye.